மாணவர்கள் விவசாயிகள் தாய்மார்கள் மகளிர்கள் நலனில் அக்கறை கொண்ட அரசு திராவிட மாடல் அரசு தமிழக முதல்வர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் திமுக தலைமை பேச்சாளர் கம்பம் ரவிச்சந்திரன் பெருமிதமாக பேசினார் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தமிழக முதல்வர் திமுக தலைவர் மு ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் திருப்பால பந்தல் ஊராட்சியில் மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்றிய செயலாளர் பூமாரி கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது இதில் திமுக தலைமை பேச்சாளர் கம்பம் ரவிச்சந்திரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசினார் அப்போது அவர் கூறியதாவது இது இது மாதிரி மாதிரி ஒரு ஒரு தலைவனை தலைவனை இந்திய எந்த கவனிக்க முடியுமா தேர்வு மையத்துக்கு வரக்கூடிய மாணவர்களுடைய நேரம் சரியாக இருக்க வேண்டும் என்று தன்னுடைய பயணத்தை நிறுத்திய முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆயகன் திராவிட முன்னேற்ற கழகத்து முத்துவே கருணாநிதி ஸ்டாலின் நான்காம் தலைவன் வரி புலிகள் உருவெடுத்த ஓசை வைத்து

கிருவானந்த வாரி ஆசீர்வாதம் வழங்கப்பட்ட தலைவன் பத்து வயதில் ஆறாம் வகுப்பில் சேர்வதற்கு பள்ளிக்கூடத்தில் இடமில்லை என்று தலைமை சொன்ன பொழுது இடம் கொடுக்கவில்லை என்றால் எதிராக இருக்கின்ற குளத்தில் விழுந்து தற்கொலை செய்து என மிரட்டி தான் படிப்பதற்கான இடத்தை பத்து வயதில் போராடிப்பட்ட தலைவன் பதினோரு முறை இந்த கட்சிக்கு தலைமையற்ற தலைவன் பன்னெண்டு வயதில் ரேசன் என்கின்ற பத்திரிகையை துவங்கிய தலைவன் பதிமூணு முறையும் நின்ற தேர்தல் அனைத்திலும் வென்று காட்டிய உலகத்தின் முதல் தலைவன் பதினாலு வயதில் தமிழ் கொடியை கையில பிடித்து ஹிந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று போராட்டத்தை துவங்கிய தலைவன் ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து இருந்து இன்றைய பிரதமர் மோடி வரை இந்திய நாட்டில் பதினைந்து பிரதமர்களோடு அரசியல் களம் கண்ட ஒரே இந்திய அரசியல் தலைவன் பதினெட்டு வயதில் இளமை பள்ளி என்கின்ற எழுத்தோவியத்தை எழுதியதால் பேரறிஞர் அண்ணாவால் பாராட்டை பெற்ற தலைவன் பத்தொன்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் அதிக நாட்கள் முதலமைச்சராக இருந்த தலைவன் இறுதியாக தன்னுடைய தலைவர் அண்ணாவுக்கு அருகில் ஓய்வுக்கு செல்கின்ற பொழுது அந்த இடத்தை கூட அடுத்தவன் இலவசமாக கொடுத்து விட கூடாது என்பதற்காக தனக்கான ஓய்வுக்கான இடத்தை தானே சட்ட போராட்டத்தின் மூலம் பெற்ற உலக தலைவன் என் தானே தலைவர் கலைஞரை நான் முதலில் வணங்கிவிட்டுலா குணநிதியே இனமான தளபதியே தொல்லைகளை வென்றவனே தொண்டர் மனதில் நின்றவனே வல்லவர்க்கு வல்லவனே வரலாற்று நாயகனே நெருப்பிலே நடைந்தாலும் நெருஞ்சி முள்ளில் நடந்தாலும் கருப்பு சிவப்போடு களத்திலே நிற்பவனே முன்னேற்ற கழகத்திற்கு மூன்றாவது கிடைத்த தலைவனே ஏழைகளின் எங்களின் ஒருவனே இன்ப தமிழ்நாட்டில் ஈடு இணையேற்ற எங்களுடைய முதல்வனே நீ சுற்றிய இடமெல்லாம் கை பற்றிய இடமாக்கிய வெற்றியின் நாயகனே வியர்வையின் வேந்தனே இரண்டாம் கலைஞனே இனமான தலைவனே உன்னுடைய சாதகத்தில் நான்கு கட்டத்தை சில பேர் பார்த்தான் எட்டு கட்டத்தை சில பேர் பார்த்தான் பதினாறு கட்டத்தை பார்த்துட்டு சில பேர் சொன்னா உனக்கு முதல்வராகும் கட்டம் இல்லை என்று கிளி சோசியை சொன்னவனை எல்லாம் கிளி ஓட வைத்து இந்தியாவின் நம்பர் ஒன் முதல்வராக விளங்குகின்ற இவை ஆளும் தலைவா எங்களின் முதல்வா உங்களையும் வணங்கிவிட்டு என் உரையை தொடங்குகின்றேன் நடைபெறுகின்ற கூட்டம் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர் வெற்றி மரணத்திற்கும் தூதடிப்பி செல்கின்றவனே உலகிலே தலையாய வீரன் என்று ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பால் தமிழ் தந்த மறைதந்தே அந்த எமனையும் சந்திக்க புறப்படுகிற கூட்டம் தான் வீர பட்டணம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக கூட்டுணர்ந்து வேல் வரிந்து கூடியதற்கு ஆற்றல் அதுவே படை என்ற வள்ளுவனின் வாய்மொழி கொட்டாது ட்டுகிற கூட்டம் எங்கே அது திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டம் கூடியிருக்கின்ற பெரியவர்களே தாய்மார்களே உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய முதல்